ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஈவினிங் ஸ்னாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர நேரத்தில் இந்த மாதிரி பண்ணி வச்சோம்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் சாஸோடு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமான சுவையில் இருக்கும். வீட்டிலையே எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம ரவை எடுத்துக்கலாங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவைன்னு எது வேணாலும் எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு கப் ரவையை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இந்த ரவையை நம்ம இப்போ ஃபைனாக பவுட்ரு பண்ணிட்டு வர போகிறோங்க. மேக்ஸிமம் எவ்வளோ ஃபைனாக பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபைனாக பவுட்ரு பண்ணியாச்சு. இதை நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே நம்ம டேஸ்ட்டுக்காக முதல்ல தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பை சேர்த்து அது எல்லா பக்கமும் வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் ஹீட் பண்ணி ஊற்றிருக்கேங்க. அப்போ தான் இந்த ஸ்நாக்ஸ் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதுக்காகத்தான் அந்த எண்ணெயோடு சேர்த்து இப்போ எல்லா மாவையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சூடு பொறுக்கிற அளவு இருந்தால் போதும், ரொம்ப சுடணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி கையால் கலந்து விட்டுக்கலாம். அந்த ரவை வந்து நமக்கு இப்படி பிடிச்சோம்னா புட்டு மாவு பதத்துக்கு வருங்க. இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ நம்ம நல்லா வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைய போகிறோங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இப்போ பிசைஞ்சுக்கலாம். தண்ணியை தேவைப்படுற அளவுக்கு தெளித்து தெளித்து பிசைஞ்சால் போதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணும். நமக்கு இப்போ எல்லா மாவுமே ஒன்றா சேர்ந்து அப்படியே சப்பாத்தி மாவு பதத்துக்கு கிடச்சிரும். அவ்வளோதாங்க, மாவு இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு வச்சிடலாங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இப்போ பாருங்கள், மாவு கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். இதை நம்ம இப்போ எடுத்து கொஞ்சம் இழுத்து பிசைஞ்சுக்கலாம். மொத்த மாவையும் இந்த மாதிரி நல்லா உருட்டி பிசைஞ்ச உடனேயும் அந்த மாவை ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா ரெண்டு பகுதியாக பிரித்தாச்சு. இதில் ஒரு பகுதியை எடுத்து நம்ம கல்லில் எண்ணெய் தேய்ச்சி நல்லா தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் மொத்தமாக தேய்ச்சிக்கலாங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மாவை எடுத்து திருப்ப முடியலன்னா நம்ம அந்த கல்லையே இப்படி ரொட்டேட் பண்ணிக்கலாங்க.
ரொம்ப தின்னாக தேய்ச்சிடக்கூடாது, கொஞ்சம் திக்னஸாக தாங்க இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு நைஃப் வச்சு நல்லா உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி தாங்க கோடு கோடாக போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நீங்கள் ஸ்கொயர் ஷேப்லேயோ டைமண்ட் ஷேப்லேயோ உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர நேரத்தில் ரவை மட்டும் வீட்டில் இருந்தால் போதுங்க. இந்த ஸ்நாக்ஸை நம்ம பத்தே நிமிஷத்தில் தயார் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ ஆயில் சூடான உடனேயுமே நம்ம ஒவ்வொரு துண்டுகளாக உள்ளே போட்டுடலாங்க. இது நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா வேகட்டும். உங்களுக்கு மொறு மொறு நல்லா கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் வீட்டிலே ரெடி பண்ணிடலாங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்த உடனேயும் நம்ம இன்னொரு பக்கம் லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரியே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இன்னொரு பேட்சையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற மொத்த மாவையும் இந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் ஒரு வாரம் வரையும் கூட பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், பொரித்து எடுத்தாச்சு. நம்ம இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் அதுக்கு தேவையான அளவு காஷ்மீரி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கசூரி மேத்தி சேர்த்துருக்கேன். இது விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்த இந்த ஸ்நாக்ஸை இதில் சேர்த்து ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு முறை குலுக்கி விட்டுக்கலாங்க. நீங்கள் ஒரு டிஃபன் பாக்ஸில் கூட போட்டு நல்லா ஷேக் பண்ணி விட்டுறலாம். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு அந்த சத்தத்தை இப்போ நீங்களே பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது டொமேட்டோ சாஸ் வச்சு கொடுக்கலாங்க. இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.